அந்த திருவாரூரில் இறைவன் எனக்கு பணித்தான். நீ எல்லாத்தையும் முன்னிடுவாரூரில் எனக்கு கேள்வி கேட்டான். அப்பொழுதுதான் எனக்கு உரைக்கப்பட்டது, ஆகா, என்னிடமிருந்து எல்லாத்தையும் அடியே நீத்தல் செய்து விட்டேன் என்று எண்ணி நான் நீத்தல் செய்யாமல் விட்டுவிட்டேனே என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. உற்றார் வேண்டாம், ஊர் வேண்டாம், பேர் வேண்டாம், கற்றார் வேண்டாம், இவை யாரும் எனக்கு உதவி புரிவதில்லை, எம்பெருமான் மட்டுமே எனக்கு உதவியாக இருக்கட்டும் என்ற எண்ணம் அப்பொழுது தோன்றியது. அப்பொழுது
செல்வமே சிவபெருமானே, எம் பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே, எங்கெழுந்து அருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம்.
அடியேன் என்னுடைய வேலையை நான் மட்டும் சரியாக செய்து கொண்டிருந்தேன் அமைச்சர் கோலத்தில். நீ திருப்பெருந்துறையில் நீயாக வந்து அமர்ந்து வம்பென என்னை அழைத்து பழுக்க வைத்து அடியாராக மாற்றி கடைசியில் என்னை அடிவனாக மாற்றிய பிறகு நீ இங்கே என்னை விட்டுவிட்டு சென்று, என்னை விட்டுவிட்டு சென்றதோடு இல்லாமல் என்னை புலம்ப வைத்து அழ வைத்து கத்த வைத்து கதற வைத்து இவையெல்லாம் தொடர்ந்து இறைவா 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 சிவனே சிவனே என்று உன்னையே நினைந்து நினைந்து உருகி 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 மெருகும் பொழுது நீ என்னுள் வந்து அமர்ந்தாய். என்னுள் நீ வந்து அமர்ந்த பொழுது அடியேனுக்கு உரைத்தது, இறைவா, இங்கே இருக்கக்கூடிய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்களே, உங்களுக்கு ஒரு ரகசியத்தை அடியேன் சொல்கிறேன். செல்வமே சிவபெருமானே, யாரெல்லாம் நீங்கள் அடியாராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் செல்வமாக சிவபெருமானைத்தான் நீங்கள் நினைக்க வேண்டுமே தவிர நீங்கள் வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் செல்வமே சிவபெருமானையே செல்வமாக நினைக்க வேண்டும் என்ற சூட்சமத்தை இந்த பாடலிலே இறைவன் அருள் பாவித்தான். செல்வமே சிவபெருமானே, உன்னை நான் சிக்கன பிடித்தேன். நீ செல்வத்தையே சிவபெருமானாக நினைத்து அவனையே நினைந்து நினைந்து உருகி உருகி அவனை உள்வாங்கிக் கொண்டால் அவன் உன் ஆன்மாவிலே வந்து சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொள்வான். அவன் அமர்ந்து கொண்டால் அவனை நீ சிக்கென பிடித்து உள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும். இனி அவனை நீ வெளியே விட்டுவிடாதே என்ற சூட்சமத்தை இந்த பாடலிலே எனக்கு அருள் பாவித்தான்.
சிக்கன பிடித்தேன், இனி நீ எங்கு எழுந்து அருளுவது வெளியே, இனிமேட்டு நீ வெங்கே எழுந்து அருளுவது வெளியே என்ற நிலையில் இறைவன் எனக்கு சூட்சமமாக அறிவித்த பாடல்தான் இந்த திருத்தோணிபுரத்தில் அருளிய பிடித்த பத்து என்ற பதிகத்தினுடைய சாரம். சரி, இப்பயாவது இறைவன் என்னை ஆட்கொண்டானா? இப்படியாவது இறைவன் அவன் திருவடியிலே என்னை வைப்பதற்கு தகுதியுடையதாக இந்த ஜீவாத்மா மாறிற்றா என்ற எண்ணம் எனக்குள் தோன்றியது. அப்பொழுதும் இறைவன் என்னை பார்த்து சிரித்தான். நீ திருத்தோணிபுரத்திலிருந்து உன்னுடைய அடியவர்கள் இப்ப இங்கு இருக்கிறார்களே, அங்கே திருவண்ணாமலைக்கு செல் என்றான். 3ஆம் நூற்றாண்டிலே இறைவனால் அளிக்கப்பட்டு இறைவன் உத்தரவை ஏற்கப்பட்டு 3ஆம் நூற்றாண்டிலே திருத்தோணிபுரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வந்த அடியேன் இன்று உங்களுடைய வேண்டுதலுக்காக இத்தனை நூற்றாண்டு கடந்த பிறகும் உங்களை வேண்டுதலுக்காக இங்கே வந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த திருவண்ணாமலைக்கு அந்த 3ஆம் நூற்றாண்டிலே அடியேன் வந்த பொழுது எனக்கு பெரிய ஆச்சரியமாயிருந்தது. எந்த திருத்தலத்திலும் காணாத ஒரு காட்சி இந்த திருவண்ணாமலையில் அடியேன் கண் பார்வையிலே பட்டது. எங்கு பார்த்தாலும் மகளிர்கள். அடியேன் வந்ததோ ஒரு மார்கழி மாதம் தொடங்கும் பட்சத்தில் இருக்கும் என்று நினைவுக்கு வருகிறது. அந்த மார்கழி மாத தொடக்கத்திலே அடியேன் இங்க வந்த பொழுது மகளிர் எல்லாம் அதிகாலையிலே நீராடி சாறை சாறையாக எறும்பு போல ஆலயத்தை வழிபாட்டிற்காக காலையில் வந்து கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் என் பார்வையில் பட்டது. ஆகா, என்ன அற்புதமான ஒரு காட்சி! அதிகாலையிலே மகளிர் எல்லாம் மார்கழி மாதத்தை குளிரை கூட பொருட்படுத்தாமல் அதிகாலையிலே எழுந்து இறைவனை வழிபடுவதற்காக இத்திருத்தலத்திலே சாறை சாறையாக சென்று கிரிவலமும் சாரசாரையாக சென்று மாடவீதியும் சுற்றி வருகிறார்களே, என்ன அற்புதம் இந்த திருத்தலம் என்று என்னுள் எழத் தோன்றியது. அது என்னுள் எழத் தோன்றிய பொழுது அப்ப பெண்களை பற்றியே பாடினால் என்ன என்ற சிந்தையும் எனக்குள் வந்தது. பெண்களை பற்றி பாடினால் என்ன என்ற சிந்தை வந்த பொழுது பெண் என்று சொன்னால் எனக்கு தோன்றியதெல்லாம் என் தாயாக விளங்குகின்ற உண்ணாமலை அம்மை என மட்டும்தான். அந்த உண்ணாமலை அம்மனுடைய சக்தியை வியந்து நான் பாட வேண்டும் என்று என்னுக்குள் தோன்றியது. அது தோன்றியதின் அடிப்படையில்தான் இந்த திருவெம்பாவை என்ற பதிகமும் எழப்பட்டது. அந்த திருவெம்பாவை பதிகம் இந்த திருவண்ணாமலையிலே அண்ணாமலையாரால் எனக்கு உருவாக்கப்பட்டு அதன் முதல் பாடலாக தோன்றிய அந்த பாடல் வரிகள் இதோ.
ஆதியும் அந்தமும் அரும் பெரும் சோதியை யாம் பாழ கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன்சவியோனில் செவிதான் வாதேவன் வாழும் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமலின் மேல் நின்று புரண்டு இங்கள் ஏதேனோ மாகால் கிடந்தால் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
மிகுந்த விந்தையாக எனக்கு இருந்தது. மகளிர்களெல்லாம் ஆலயத்திற்கு மட்டும்தான் செல்கிறார்கள் என்று அடியனுடைய சிந்தையில் தோன்றியது. ஆனால் தான் பெற்ற இன்பத்தை மற்றவர்களும் பெற பயன் தர வேண்டும் என்ற மகளிர்கள் தோழிகளையும் எழுப்புகின்றனர். தோழியே, நேற்று நீ இறைவனை வழிபடுவதற்காக வருகிறேன் என்று சொன்னாயே, இன்று அதிகாலை தொடங்கிய பொழுதும் இன்னும் படுக்கையில் புரண்டு புரண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இன்னும் அந்த உறக்கம் உன்னை விட்டு போகவில்லையா? வருகிறேன் என்று எனக்கு உத்தரவு தந்துவிட்டு தூக்கத்தோடு உறவு கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, என்னுடைய உறவு உனக்கு வேணாமா? சிவ உறவு உனக்கு வேண்டாமா? தூக்கத்தோடு உறவு கொள்கிறாயே என்கின்ற ஒரு தோழி ஒருவரிடம் சொல்ல, அதுக்கு தூங்கிக் கொண்டிருந்த மறுதோழி உள்ளே இருந்து விளக்கம் தருகிறாள். நீ எல்லாம் ஒரு சிவனடியாரா? நான் எவ்வளவு அசந்து ஆழ்ந்து அனுபவித்து தூங்கிக் கொண்டிருக்கிறேன். நான் தூங்கிக் கொண்டிருக்கிற என்னை போய் நீ சிவனோடு உறவா உறக்கமோடு உறவா என்று கேள்வியை கேட்டு என்னை நீ பாவத்திற்கு ஆளாக்கிறாயே. நான் தூங்குவதுதான் உனக்கு நன்றாக தெரிகிறதே, நீ மாட்டும் செல்ல வேண்டியதுதானே, எதற்கு என்னையும் என் தூக்கத்தையும் நீ கெடுக்கிறாய் என்று மற்றொரு தோழி உள்ளே இருந்து சொல்ல, வெளியே இருக்கிற தோழி சிவத்தை வணங்குவதை விட உனக்கு தூக்கம் பெரியதா, எழுந்திருப்பாய் எம்பாவாய் என்று வெளியே இருக்கிற தோழி சொல்ல, இப்படியாக தோழிகள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றுவதை என் செவிவழியிலே கேட்ட அடியேன், இறைவனை வழிபடுவதற்கு கூட தோழிகள் எப்படி இறைவனை வழிபடுவதற்கு தன்னோடு அழைத்து செல்ல வேண்டும் என்ற யுத்தியை கூட திருவண்ணாமலை இருக்கக்கூடிய மகளிர்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு எப்படி எடுத்து உரைத்தார்கள் என்ற அடிப்படையில் எழப்பட்ட பதிகம் இந்த திருவெம்பாவை பதிகம் அடி அண்ணாமலே அடியேனால் ஓதப்பட்டது. அங்கே ஓதப்பட்ட பிறகு அடி அண்ணாமலையிலிருந்து அப்படியே நடைப்பயணமாக இங்கே வந்தேன். சன்னதி தெரு வந்து அடைந்தேன்.
சக்கர குளத்தில் பக்கத்தில் வந்து அமர்ந்தேன். அங்கே வந்து அமர்ந்த பொழுது மற்றொரு காட்சி என்னை பிரமிக்க வைத்தது. அதே மகளிர்கள் இந்த திருவண்ணாமலையில் ஒருவரை ஒருவர் விளையாட்டுகளை விளையாடிக் கொண்டிருந்தனர். 3 பந்துகளை கையில் வைத்துக் கொண்டு ஒரு பந்தை மேலே போட்டுவிட்டு இரு பந்தையும் கீழே விடாமல் மாறி மாறி போட்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கூட அவர்கள் அந்த பந்தை மேலே போடும்போது சிவ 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 சிவ, மேலே கீழே போடும்போது நமசிவாயம் நமசிவாயம் என்று பந்தை போட்டு விளையாடி கொண்டிருந்த பொழுது கூட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக் கொண்டு விளையாடி கொண்டிருந்த ஒரே மகளிர்கள் திருவண்ணாமலை மகளிர்கள் மட்டும்தான் என் கண் பார்வையிலே பட்டது. அதன் அடிப்படையிலே எழப்பட்டதுதான் திரு அம்மானை என்ற பதிகம் சர்க்கரை குளத்தில் அமர்ந்து அடியேன் பாடியது அந்த திரு அம்மானை பதிகம்.
விண்ணாலும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாயின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொள்ள அண்ணாமலையானை பாடுங்க நம்மானாய். கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.
கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். திருப்பெருந்துறையிலே அடியேன் சென்ற பொழுது எம்பெருமான் அந்தணர் உருவிலே அமர்ந்து அவன் திருவடியை காட்டி தான் யார் வந்திருப்பதை உணர்த்தியது. அந்த திருவடியை காட்டி என்னை ஆட்கொண்டான். அந்த திருவடியை கண்ட பிறகுதான் வந்திருப்பது எம்பெருமான் என்பதை என்னால் உணர முடிந்தது. அது திருப்பெருந்துறை நாயகனாக இருக்கக்கூடிய ஆத்மநாதன் என்று அன்று இருந்தேன். திருவண்ணாமலை வந்த பொழுதுதான், திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்களே, இன்று ஓர் சூட்சமத்தை உங்களுக்கு சொல்கிறேன். திருப்பெருந்துறையிலே வந்து அந்தணர் உருவிலே என்னை திருவடி காட்டி ஆட்கொண்டது ஆத்மநாதனும் அண்ணாமலையும் ஒன்றே என்ற சூட்சமத்தை அண்ணாமலை பதிகத்தில் எனக்கு வரிகளை கொடுத்து என்னை நினைவுக்கு வர வைத்தான்.
கண்ணார் கழல் காட்டி, டேய் நான் வந்திருப்பது யார் என்று அவன் திருவடியை காட்டி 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 அந்த சாட்சியாய் திருவடியை பற்றி கொண்ட நான் இது எம்பெருமான் திருவடிதான் என்று எனக்குள் தோன்றியதால் அந்த திருவடியை கண்ட பிறகே இது சிவபெருமான் என்று நினைத்த நான் திருவண்ணாமலையில் வந்த பிறகுதான் அந்த சூட்சமத்தை எனக்கு அளித்தான். அண்ணாமலையான் தான் அந்த திருப்பெருந்துறையிலே வந்திருக்கிறான் என்ற சூட்சமத்தையும் எனக்கு அளித்தான். அன்று அந்த சூட்சமத்தை அடியேன் யாருக்கும் சொல்லாமல் போய்விட்டேன். இன்று நீங்கள் அழைத்ததாக வந்து இந்த சூட்சமத்தை உங்கள் எல்லோருக்கும் சொல்கிறேன்.
அண்ணாமலைக்கு அண்ணாமலைக்கு திருச்சிற்றம்பலம்.
இப்படி ஆட்கொண்டான் இனி நமக்கு முக்திதான், நினைத்தாலே தரக்கூடிய திருத்தலத்திற்கு அடியேன் வந்துவிட்டேன். இனி நமக்கு ஒரு வேலையும் இல்லை, முத்திதான் என்று எனக்குள் எழுந்த அந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஆனந்தமாய் பயணித்தேன். திருவண்ணாமலையில் நமக்கு முத்தி நிச்சயம் உண்டு என்ற சத்திய பிரமாணமையை எடுத்துக்கொண்டேன். இறைவன் மறுநாள் என்னை அழைத்தான். மணிவாசகா, நீ நேரா திருக்கழுக்குன்றம் செல்ல வேண்டும் என்றான். இறைவனே, உன்னுடைய அருளையும் கருணையும் ஏற்றுக்கொண்ட நான் உன்னுடைய நிலையும் அறிந்து அடியேன் திருக்கழுக்குன்றத்துக்கு செல்கிறேன் என்றேன். இறைவனிடம் மறுபேச்சு பேசுவதற்கு எனக்கு தகுதி இல்லை. இறைவன் சொல்வதை கேட்பதற்கு மட்டுமே எனக்கு தகுதி இருக்கிறது. நீங்களெல்லாம் இறைவனிடம் போய் நீங்கள் சொல்வதை இறைவன் கேட்க வேண்டும் என்று விரும்பிய ஜீவாத்மாக்கள் நீங்கள் எல்லாம். அடியேன் இறைவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்பதற்காகவே அடியேன் பிறக்கப்பட்டிருக்கிறேன். அடியேன் ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு இணைக்க வைத்தேன். நீங்கள் எல்லாம் ஆலயத்திற்கு சென்றால் நீங்கள் சொல்வதை மட்டும்தான் இறைவன் கேட்க வேண்டும் என்ற நிலையில்தான் ஆலயத்திற்கு செல்கிறீர்கள். ஆலயத்திற்கு கருவறையிலே செல்லும் பொழுதே நீங்கள் என்னென்ன சொல்ல வேண்டும் என்று அவனிடம் நினைத்தீர்களோ அத்தனையும் கொட்டி தீர்த்து விட்டு வந்து விடுகிறீர்கள். அவன் என்ன சொல்ல போகிறான் என்பதை கேட்பதற்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை. அவன் சொல்வதும் உங்கள் செவிகளிலே விழாமல் நீங்கள் ஓடி வந்து விட்டீர்கள். இப்பொழுதாவது இறைவன் சொல்வதை கேட்டு நீங்கள் வாழ்க்கையில் நடக்குமாறு எனக்கு கிடைத்த அனுபவத்தை வைத்து உங்களுக்கும் சொல்கிறேன். இறைவன் சொல்வதை முதலில் கேளுங்கள், அப்புறம் நீங்கள் சொல்வதை இறைவனிடம் திருவடியிலே விண்ணப்பமாக வையுங்கள் என்ற சூட்சமத்தையும் உங்களிடம் சொல்லிவிட்டு அடியேன் திருவண்ணாமலையிலிருந்து திருக்கழுக்குன்றம் அடைகிறேன். திருக்கழுக்குன்றம் எனக்கு அளவில்லாத ஆனந்தம், அளவில்லாத ஒரு ஆனந்தம். திருக்கழுக்குன்றத்திலே அடியேன் சென்று அடைந்தேன். அந்த இறைவனை வழிபடத் தொடங்கினேன். அந்த இறைவனை வழிபடத் தொடங்கிய போது யாருக்கும் சொல்லாத ரகசியத்தை திருவண்ணாமலை அடியார்களே உங்களுக்கு சொல்கிறேன். முதலிலே செவி வழியாக எனக்கு அடைந்த அந்த ஆத்ம இன்பத்தை பாடலாக நீங்கள் கேளுங்கள். அதற்கு பிறகு அந்த சூட்சமத்தை உங்களுக்கு அடியேன் சொல்கிறேன்.
மலம் கெடுத்த மல்லங்கினேன் கண்ணை நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை மல்லங்கினேன் கண்ணை நீரின் மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன் விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அறிந்திலேன் இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே காட்டினாய் கழுக்குன்றிலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.
திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய அந்த திருப்பெருந்துறையிலே அடியேன் சிவபெருமானுடைய திருவடியை என் சிரத்திலே வைத்தேன். நான் செல்லும் இடங்களெல்லாம் அவனுடைய திருவடியோடையே அடியேன் சென்றேன். இதுவரை பயணித்த திருத்தலங்களில் எல்லாம் எம்பெருமானுடைய திருவடியை என் சிரத்திலே வைத்தே பயணித்து வந்து கொண்டிருந்தேன். திருவண்ணாமலையிலிருந்து என் சிரத்திலே அவனுடைய திருவடியை வைத்தே திருக்கழுக்குன்றத்திற்கு செல்கிறேன். திருக்கழுக்குன்றத்திற்கு சென்ற பொழுது இறைவன் எனக்கு பணிக்கிறான். மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை, விளங்கினேன் வினை கேடனேன் இனி மேல் விளைவது அருந்திலே, இலங்கு நின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே, கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருக்கழுக்குன்றத்திலே எனக்கு அருளப்பட்டது 7 பாடல்கள். எனக்கு இறைவன் கொடுக்கப்பட்ட பாடல்கள் 7. இந்த திருவாசகத்தை அடியேன் ஏற்றுமாறு எனக்கு இறைவன் உத்தரவிட்டது 7 திருத்தலங்களிலே.
அந்த 7 திருத்தலங்களிலே இருந்து 7 பாடல்களை திருக்கழுக்குன்றத்திலே ஒன்று சேர என்னை பாட வைத்தான். அடியேன் விண்ணப்பமாக இறைவனிடம் விண்ணப்பம் வைத்தேன். இந்த 7 திருத்தலங்களில் அங்கங்கே சென்ற காட்சியெல்லாம் ஒன்று சேர அடியேன் பார்க்க வேண்டும் என்ற ஓர் விண்ணப்பத்தை இறைவனுக்கிடம் அடியேன் வைத்தேன். அங்கே இறைவன் எழுந்தருளி எல்லா திருத்தல காட்சியையும் திருக்கழுக்குன்றத்திலே எனக்கு அருளினான். 7 விதமான திருக்கோல காட்சியை திருக்கழுக்குன்றத்தில் ஒன்று சேர அடியேன் ஒன்றன் பின் ஒன்றாக கண்டு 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 ஆனந்த களிப்புற்றேன். இவையெல்லாம் ஆனந்த களிப்புற்ற பிறகு 7 திருத்தல காட்சியும் திருக்கழுக்குன்றத்திலே அடியேன் கண்டேன். கண்டு ஆனந்த களிப்படைந்தேன். களிப்படைந்த பொழுது இறைவன் எனக்கு பணித்தான். அந்த பாடலிலே, இறைவா, திருப்பெருந்துறையிலே உன் திருவடியை அடியேன் சிரத்திலே வைத்த பொழுது எங்கெல்லாம் நீ பாடிவிட்டு தில்லையிலே வந்து சேர் என்று எனக்கு உத்தரவிட்டாயே, இப்பொழுது திருக்கழுக்குன்றம் வந்த பொழுது உன் திருவடியை இங்கே வைக்குமாறு எனக்கு ஆணையிடுகிறாயே. இலங்கு நின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே, உன் திருவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன், கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இந்த கழுக்குன்றத்தில் போய் உன் திருவடியை வைத்துவிட்டு போ என்று எனக்கு உத்தரவிடுகிறாயே, எனக்கு கண்ணீர் மல்கிறது. ஏன் கண்ணீர் வருகிறது? திருவடியை இறக்கி வைத்து விட்டேன் என்ற இறைவனுடைய உத்தரவை அடியேன் செய்ய வேண்டும். இதுவரை ஆனந்தமாய் அந்த திருவடியை என் சிரத்திலே வைத்து ஆனந்த கூத்தாடிய எனக்கு இப்பொழுது திருக்கழுக்குன்றத்தில் அந்த திருவடியை வைத்துவிட்டு போக வேண்டும் என்ற உத்தரவு வருகிறதே. கையால் தொழுதுன் கடல் சேவடிகள் கழும்ம தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என்றன் வாயாலரேற்றி அடல் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. உன் திருவடியை என் சிரத்திலே வைத்த பொழுது எவ்வளவு ஆனந்த வையப்பட்டு ஒவ்வொரு திருத்தலத்திலும் உன் திருவடி என் சிரத்திலே இருக்கிறது என்று ஐயா எந்தன் வாயால் அரேற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. இதற்குத்தானே அடியேன் ஆசைப்பட்டேன். உன் திருவடியை விட்டு அகலாமல் என்னுடைய சிரம் எப்பொழுதும் உன் திருவடியோடவே பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட எனக்கு இந்த திருக்கழுக்குன்றத்திலே உன் திருவடியை வைத்துவிட்டு போ என்று உத்தரவிடுகிறாயே. மீண்டும் எப்பொழுது உன் திருவடியை என் சிரத்திலே வைத்து அடியேன் ஆனந்த வயப்படுவது என்ற கண்ணீர் மல்கி இறைவன் உத்தரவை மீற முடியாமல். ஆனால் அடுத்தது தில்லைக்கு சென்றால் அடியேனுக்கு முத்தி உறுதி என்ற நிலை மட்டும் எனக்கு உணர்த்தப்பட்டது. உணர்த்தப்பட்டதன் காரணமாக திருக்கழுக்குன்றத்திலே அடியேன் எம்பெருமானுடைய திருவடியை சொன்னதற்கு இணங்க திருக்கழுக்குன்றத்திலே இறக்கி வைத்திருக்கிறேன். திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்களே, வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் திருக்கழுக்குன்றத்திலே சென்று எம்பெருமான் இறக்கி வைத்த அந்த திருவடியை நீங்கள் வணங்கி போற்றி புகழ்ந்து அவன் கருணையை நீங்கள் பெற வேண்டும் என்ற ரகசியத்தை உங்களுக்கு அறித்துவிட்டு அடியேன் அடுத்த விதமாக தில்லையில் அடியேன் பயணிக்கிறேன். திருக்கழுக்குன்றத்திலிருந்து அடியேன் தில்லைக்கு செல்கிறேன். தில்லை இறைவன் எனக்கு முத்தி தரப்போகின்ற தலம். தில்லையில் அடியேன் சென்று ஊர் ஒதுக்கப்புறமாக மலர்ச்சோலையில் ஒரு பரணசாலை அமைத்து அந்த பரணசாலையில் புலிகள் நடமாட இருக்கக்கூடிய இடத்திலே பரணசாலை அமைத்து அடியேன் அங்கே தங்கியிருந்தேன். அந்த தில்லை எப்படியெல்லாம் எனக்கு மாற்றம் செய்து கொடுத்தது. அந்த தில்லையிலே பரணசாலை அமைத்து இறைவனை அவ்வப்பொழுது வழிபட்டு தியான நிலையில் அங்கே அமர்ந்து கொண்டிருந்தேன். நான் அந்த தில்லையிலே இருந்த பொழுதுதான் ஒரு அபூர்வ சூழல் அந்த தில்லையிலே ஏற்பட்டது. அடியேன் தில்லையிலே இருந்த பொழுது தில்லையிலே இருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர் ஒருவர் இலங்கைக்கு சென்றார். இலங்கைக்கு சென்ற அந்த அந்தணர் உருவிலே வந்தது சிவபெருமான். இலங்கைக்கு சென்ற அந்தணர் உருவிலே வந்த அந்த சிவபெருமான் இலங்கைக்கு சென்ற பொழுது அங்கே புத்த மரம்தான் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்த காலம் அது. இங்கே தில்லைவாழ் அந்தணர் இலங்கைக்கு சென்ற பொழுது, நீ இங்கே வந்த பிறகு புத்தன் சரணங்க சாமி என்றுதான் நீ சொல்ல வேண்டும் சாமி, நீ இங்கே வந்து திருச்சிற்றம்பலம் நமசிவாயும் சொல்லக்கூடாது என்று எனக்கு கட்டுப்பாடு விதித்தார்கள். அந்த தில்லைவாழ் அந்தணருக்கு இலங்கையிலே கட்டுப்பாட்டை விதித்தார்கள். தில்லைவாழ் அந்தணரோ திருச்சிற்றம்பலத்தை தவிர யான் வேறு எதையும் சொல்ல மாட்டேன் என்று தீர்க்கமாக இருந்தான். அதை அறிந்த அந்த மதகுருமார்கள் அவனை இலங்கை வேந்தனிடம் குற்றம் சாட்டி எட்டு போய் நிறுத்தி வைத்தார்கள். இவன் புத்தன் சரணங்க சாமி என்று சொல்லாமல் திருச்சிற்றம்பலம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறான் என்று சொன்னார்கள். இலங்கை வேந்தனோ, நீ திருச்சிற்றம்பலத்தை விட்டுவிட்டு நீ புத்தன் சரணங்க சாமி என்று ஒரு முறை சொல், உன்னை விடுதலை செய்து அனுப்பி வைக்கிறேன் என்றான். ஆனால் அந்த தில்லைவாழ் அந்தணர் உருவிலே வந்த சிவபெருமானோ, நீ என்ன என்னை விடுதலை செய்வது, திருச்சிற்றம்பலத்தை தவிர வேறு ஒன்றும் நான் சொல்ல மாட்டேன் என்றேன்.
அப்பொழுது அந்த இலங்கை வேந்தன் சொன்னான், சரி, இப்படி நினைக்கலாம், திருச்சிற்றம்பலத்தை தவிர நீ வேறு எதையும் சொல்ல வேண்டாம். ஆனால் திருச்சிற்றம்பலத்திற்கு பொருள் என்ன என்று நீ உரைத்த பிறகு நீ இங்கே இருந்து செல்லலாம் என்றான். அவனோ, எனக்கு திருச்சிற்றம்பலம் சொல்லதான் தெரியுமே தவிர அதுக்கு பொருள் உரை எனக்கு சொல்ல தெரியாது என்றான். உடனே இலங்கை வேந்தனுக்கு சினம் வந்தது. சினம் வந்த காரணத்தினால் அந்த இலங்கை வேந்தன், அப்படியானால் உன்னை நான் சிறைப்பிடித்து வைப்பேன் என்றான். நீ என்னை சிறைப்பிடித்து வைத்தாலும் நீ என் சிறையை எடுத்தாலும் திருச்சிற்றம்பலத்தை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் என்றான். அந்த தில்லைவாழ் அந்தணனுடைய பக்தியை இலங்கன் வேந்தனுடைய மனதில் ஏதோ ஒரு மூலையில் உதித்திற்று. வந்திருப்பது யார்? சிவபெருமான். அதனால் அந்த இலங்கை வேந்தனுக்கு இதை எப்படி கையாள்வது என்று தெரியவில்லை. இவனுடைய பக்தியை கண்டு அவன் ஆச்சரியமுட்டான். ஆச்சரியமுட்டு, சரி, நான் உங்கள் அந்த தில்லைவாழ் அந்தணர் சொல்கிறான், எனக்கு இங்கே பொருள் தெரியாது, நீங்கள் தில்லையிலே வந்தால் அங்கு பொருள் சொல்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள், நீங்கள் வேண்டுமானால் அங்கே வந்து பொருள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். இலங்கை வேந்தன் சொன்னான், சரி, நானும் புத்த குருமார்களும் எனது பிறவி ஊமையான என்னுடைய மகளும் நாங்கள் அனைவரும் தில்லை வருகிறோம். அங்கே வந்த பிறகு நீ திருச்சிற்றம்பலத்திற்கு அங்கு பொருள் சரியாக புத்த குருமார்கள் ஏற்குமாறு பொருள் சொல்லிவிட்டால் நாங்கள் அனைவரும் திருச்சிற்றம்பலத்தை உங்கள் தில்லையிலே சொல்கிறோம். அந்த ஏற்க புத்த குருமார்கள் பொருள் ஏற்கும்படி சொல்லாமல் போனால் உங்கள் தில்லைவாழ் அந்தணர்கள் முழுவதுமே புத்தன் சரணங்கசாமி சொல்ல வேண்டும், இதற்கு சம்மதமா என்று கேட்டான். இலங்கை வந்திருக்கக்கூடிய அந்த அந்தணர், நீ சொல்வதை நான் சவாலை ஏற்கிறேன், நீ தில்லைக்கு வா என்று அவர்களை அழைத்தான். அதன்படியே இலங்கை வேந்தனும் இலங்கை வேந்தனுடைய ஊமை மகளும் மத குருமார்களும் வீரர்களும் தில்லையை நோக்கி அந்த அந்தணரோடு பயணித்தனர். தில்லையும் வந்து அடைந்தனர். இப்பொழுது இலங்கை வேந்தன் சொல்வதைப் போல அந்த மத குருமாருக்கு திருச்சிற்றம்பலத்திற்கு விளக்கம் சொல்ல வேண்டும், ஏற்றுக்கொள்ளும்படி விளக்கத்தை சொல்ல வேண்டும். யார் இதை சொல்ல போகிறார்கள் என்று எல்லோரும் தில்லையிலே பேச்சு பரவிற்று. தெருக்கு தெரு, வீதிக்கு வீதி, வீடுக்கு வீடு, யார் இந்த திருச்சிற்றம்பலத்திற்கு பொருள் சொல்லப் போகிறார்கள், யார் இந்த திருச்சிற்றம்பலத்திற்கு பொருள் சொல்லப் போகிறார்கள் என்ற பேச்சு வீதி எங்கும் பரவிற்று. யாருமே பொருள் சொல்வதற்கு தயாராக இல்லை. தில்லைவாழ் அந்தணர்கள் அனைவரும் தில்லையிலே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை வழிபட்டார்கள். நடராஜ பெருமானை வழிபட்டு யார் இந்த திருச்சிற்றம்பலத்திற்கு பொருள் சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். நடராஜ பெருமான் அவர்களுடைய சொப்பனத்திலே தோன்றி, ஊர் எல்லையிலே மாணிக்க வாசகர் என்று ஒரு இருக்கிறான், அவனிடம் நீங்கள் சென்று முறையிடுங்கள், அவன் திருச்சிற்றம்பலத்திற்கு பொருள் உரைப்பான் என்று சொன்னார்கள். இவர்களும் மணிவாசக பெருமானிடம் என்னிடம் வந்து கேட்டார்கள்.
நீங்கள் தான் வந்து பொருள் சொல்ல வேண்டும் என்று என்னிடம் விண்ணப்பம் வைத்தார்கள். என்னிடம் இறைவனும் எனக்கு பணித்தான், தில்லைவாழ் அந்தணர்கள் உன்னை தேடி வருவார்கள், அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை நீ செய்ய வேண்டும் என்று எனக்கும் உத்தரவை பிறப்பித்தான். அந்த உத்தரவை ஏற்ற அடியேன் அவர்கள் வந்து கேட்ட பொழுது திருச்சிற்றம்பலத்திற்கு நான் பொருள் சொல்ல தயார் என்று சொன்னேன். அவர்களும் அந்த மதகுருமார்களிடம் சென்று சொன்னார்கள். ஆனால் அடியேன் ஒரே ஒரு கட்டளையைத்தான் பிறப்பித்தேன். என்ன கட்டளை என்றால், மத குருமார்களை ஒரு பக்கம் வைத்து விடுங்கள், இடையில் திரையை கட்டுங்கள், மறுபக்கம் என்னை அமர செய்யுங்கள். அடியேன் திருச்சிற்றம்பலத்துக்கு பொருள் சொல்வதை அவர்கள் செவி வழியாக ஒன்னால் கேட்கலாமே தவிர அவர்களை பார்க்கும் எண்ணம் எனக்கு இல்லை என்றேன். ஏன் சாமி இப்படி என்றார்கள். அதற்கு அடியேன் சொன்னேன், வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் நாளும் வேண்டேன் சிவம் வேண்டார் தமை நாளும் தீண்ட வேண்டேன். எம்பெருமானை வழிபாடாதவர்கள் யாராக இருந்தாலும் கூட அவர்களை அடியேன் பார்க்க கூட விரும்ப மாட்டேன். இதுதான் நான் ஏற்றுக்கொண்ட சிவ கொள்கை. சிவபெருமானை வேண்டாதவர்கள் எனக்கும் வேண்டாதவர்கள். யாரெல்லாம் சிவத்தை வேண்டாதவர்கள் என்று சொல்கிறார்களோ அவர்களை அடியேன் பார்க்க கூட மாட்டேன் என்ற நிலைப்பாடில்தான் இடையில் திரையை கட்ட சொன்னேன் என்று சொன்னேன். நீங்கள் சொல்வதைப் போலே நாங்களும் இடையில் திரையை கட்டுகிறோம் என்று சொன்னார்கள். நீங்கள் தான் அவரிடம் வந்து வாதிட வேண்டும் என்று என்னிடம் வற்புறுத்தினார்கள். அப்பொழுதுதான் என் சிந்தையில் தோன்றி.